2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணத்திற்காக மேட்ரிமோனி இணையதளத்தில் ஒன்றில் மாப்பிள்ளை தேடியிருக்காங்க ஹைதராபாத்தை சேர்ந்த இளம் தொழிலதிபரான போகிரெட்டி திரிஷா. அப்போ இவங்களுக்கு அறிமுகமான நபர் தான் சைத்தன்யா ரெட்டி. போகிரெட்டி திரிஷா வந்து 5 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய உரிமையாளராக இருக்கிறாங்க. இவங்க மேட்ரிமோனியில் சைத்தன்யா ரெட்டியோடைய ஃபோட்டோவை பார்த்ததுமே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பார்த்ததுமே வந்து இவங்க காதலில் விழுந்துட்டாங்க. இவங்களை எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளே ரொம்ப ஆசையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 பேருமே வந்து அடிக்கடி ஃபோன் பேசிக்கிறதும், சாட்டிங் வந்து செஞ்சுக்கிறதும், இன்ஸ்டாகிராமில் சேட் செய்கிறதும் இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. இப்படி தான் சில நாட்களுக்கு முன்னாடி த்ரிஷாவை தொடர்பு கொண்ட சைத்தன்யா ரெட்டி, நீ என்னுடைய பிஸ்னஸில் வந்து முதலீடு செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரி, நமக்கு திருமணம் செய்ய போகிறது தானே, ஆசைப்பட்டு கேட்குறாரு, நம்ம அதுலேயும் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி த்ரிஷா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே வந்து சைத்தன்யா சொன்ன அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு யூபிஐ மூலமாக 40 லட்சம் ரூபாய் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த பணம் வந்து சைத்தன்யா ரெட்டி கிட்ட போன மறுநாளே அவர் த்ரிஷாவுடைய நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டாரு. சைத்தன்யா ரெட்டியை எப்படியாவது தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பல முறை வந்து த்ரிஷா வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் தொடர்பு கொள்ள முடியல. இதனால் அவங்க ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய திரும்பவும் அந்த மேட்ரிமோனி ப்ரொஃபைலுக்கு போயிட்டு அவர் வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது அதில் வேறு ஒரு மொபைல் எண்ணும் அதில் இருந்திருக்கு. உடனே அந்த எண்ணை தொடர்பு கொண்டு கேட்டபோது தான் அதில் பேசிய நபர் வந்து தெலுங்கு மியூசிக் சேனல் ஒன்றில் தொகுப்பாளராக பணியாற்றி வரக்கூடிய பிரணவ் என்பவர் தான் வந்து பேசியிருக்காரு. அப்போது சைத்தன்யா பற்றி அந்த பெண் த்ரிஷா வந்து விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, அது யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, அது மோசடி நபர், அவர் என்னுடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்தி போலியான ஒரு மேட்ரிமோனி கணக்கை உருவாக்கி இந்த மாதிரி நிறைய பேரை ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லி உண்மையாக அந்த அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோவில் இருந்த பிரணவ் சிஸ்லா வந்து இந்த இளம் தொழிலதிபரான த்ரிஷா கிட்ட வந்து விளக்கி சொல்லியிருக்காரு. இதை பற்றி நான் ஹைதராபாத் சைபர் கிரைம் போலீஸ்லையும் வந்து புகார் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ஏற்கனவே ஒரு மோசடி நபர்கிட்ட நம்ம 40 லட்ச ரூபாய் இழந்துட்டோம் அப்படிங்கிறது போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து அந்த ஃபோட்டோவில் இருந்த நபரை தான் நான் விரும்பினேன், அந்த ஃபோட்டோவில் இருந்த நபர் நீங்கள் தானே, நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் நல்ல வசதியான ஒரு பொண்ணு, தொழிலதிபராகவும் இருக்கிறேன், ஏன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி என்னை திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவில் இருந்த உண்மையான நபரான பிரணவை வந்து வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் பிரணவ இல்லை, நான் உங்களை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுத்துக்கிட்டே வந்திருக்காரு. தொடர்ந்து அந்த நபருக்கு இவங்க ஃபோன் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் த்ரிஷாவோட எண்ணை வந்து பிரணவ் வந்து பிளாக் செஞ்சுட்டாரு. அதன் பிறகு பிரணவ் மீதான இருந்த காதலை கைவிட மனமில்லாத த்ரிஷா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய தொழில்நுட்ப நிறுவனர் ஒருவரை கூப்பிட்டு அவர்கிட்ட 50,000 ரூபாயை கொடுத்து பிரணவுடைய காரில் போயிட்டு இந்த ஆப்பிள் ஜிஎஸ்பியை வந்து நீங்கள் காரில் வந்து பொறித்திருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் போயிட்டு அந்த காரில் வந்து பொறித்திருக்காரு. அதுக்கப்புறம் பிரணவுடைய நடமாட்டத்தை கண்காணித்து ஆட்களை வைத்து அவரை கடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடத்தின அந்த நபர்கள் வந்து த்ரிஷாவுடைய அலுவலகத்துக்கு பிரணவை தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுடைய முதலாளி அம்மா எப்போல்லாம் வந்து கால் செஞ்சாலும் நீ எடுக்கணும், அவங்களுடைய நம்பரை நீ வந்து பிளாக் பண்ணக்கூடாது, அவங்க எப்போல்லாம் அவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் நீ பேசணும், அவங்க எங்கே கூப்பிட்டாலும் நீ போகணும் அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டி அடித்து உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு கட்டத்தில் இவங்களுடைய உதை தாங்க முடியாமல் அவர் சரி நான் சொன்னதெல்லாம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டுட்டார். அதுக்கப்புறம் சரி போ அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டுட்டாங்க. அவருக்கப்புறம் அந்த அவங்களுடைய பிடியிலிருந்து தப்பி வந்த பிறகு பிரணவ் நேரடியாக காவல் நிலையத்தில் போயிட்டு நடந்த சம்பவத்தை அப்படியே சொல்லி புகாரும் அளிச்சிருக்காரு. இந்த புகாரின் பேரில் தான் தற்போது திரிஷா மற்றும் அவரை கடத்தி சென்ற கடத்தலுக்கு உதவியாக இருந்த அடியாட்கள் 4 பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது ஹைதராபாத்திலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.